2021ல PCSX2 emulator பற்றி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். இப்போ நம்ம 2025ல இருக்கோம். இந்த 2025ல PCSX2 emulator ரொம்பவே பெட்டராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ நிறைய ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்கு. நல்ல ரெசல்யூஷன்ல நம்மளால விளையாட முடியுது. 4K வரைக்கும் நம்மளால வந்து ப்ளே பண்ண முடியுதுன்னா பார்த்துக்கங்களேன். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன வந்து பார்க்க போறோம் அப்படின்னா, நமக்கு பிடிச்ச PS2 games எல்லாத்தையும் எப்படி பிசியில் வந்து நம்ம ப்ளே பண்றது. ஸோ PCSX2 emulator guide 2025 தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் அடிச்சு விட்ருங்க. ஸோ நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Emulator வந்து PCSX2 சைட்ல வந்து அவைலபிளா இருக்கு. கிட்டத்தட்ட 2651 கேம்ஸ் இதுல வந்து எடுக்குமா. ஸோ இந்த இடத்துல லேட்டஸ்ட் ஸ்டேபிள் இருக்குது இல்லை, இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ இன்ஸ்டாலர் ஆர் டவுன்லோட் இப்படி வந்து இருக்கும். ஸோ இன்ஸ்டாலர் அப்படிங்கிறது .exe file நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். டவுன்லோட்ஸ் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ இது வந்து ஒரு ஜிப் ஃபைல். ஜஸ்ட் டவுன்லோட் பண்ணி அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி நீங்கள் அப்படியே டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா செட்டிங்ஸ் எல்லாம் நீங்கள் மாற்றிட்டு Emulator வந்து ப்ளே பண்ண ஆரம்பி உங்களுக்கு எது வந்து வேணுமோ அதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிப் ஃபைல் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். Emulator வந்து ரன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து பயாஸ் வந்து தேவைப்படும். பயாஸ் இல்லாமல் Emulator வந்து ரன் ஆகாது. ஸோ PCSX2 bias இந்த சைட்டில் போனீங்க அப்படின்னா ஸோ கீழே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் PS2 bias பேக்குன்னு இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணி டவுன்லோட் வந்து பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ஜிப் ஃபைலாக வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ராக்டர் வந்து தேவை. ஒன்று வின்ரார், அப்படி இல்லைன்னா 7 ஜிப், ரெண்டுல எது வேணாலும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். வின்ரார்னா வின்ரார் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, 7 ஜிப்னா 7 ஜிப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ Emulator, பயாஸ் ஃபைல் ரெண்டுமே வந்து இருக்கு. ஸோ பக்கத்தில் ஒரு ISO file இருக்கு, அதை பற்றி நம்ம பின்னாடி வந்து பேசுவோம். ஸோ இந்த Emulator வந்து நான் ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணி ஸோ இந்த இடத்துல எக்ஸ்ட்ராக்ட் ஃபைல்ஸ் வந்து கொடுக்குறேன். ஓகே வந்து கொடுத்துட்றேன். ஸோ இப்போ அந்த ஃபோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட் ஆயிடுச்சு. டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல PCSX2 QT அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து டபுள் கிளிக் வந்து பண்ணுங்க. ஸோ இதுதான் நம்ம Emulator செட்டப் வந்து நம்ம இதில் தான் வந்து பண்ண போகிறோம். லாங்குவேஜ் எதுவும் மாற்ற தேவையில்ல, தீம் எதுவும் மாற்ற தேவையில்ல. எனேபிள் ஆட்டோமேட்டிக் அப்டேட்ஸ் இருக்குல்ல, இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட சிஸ்டம்ல வந்து நெட் வந்து கனெக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் Emulator வந்து ஓப்பன் பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அதுவே அப்டேட் வந்து ஆகிடும். ஸோ இல்லை அப்படின்னாலும் அது வந்து அப்டேட் வந்து கேட்கும். இது வந்து ஓப்பன் சோர்ஸ் எமுலேட்டராக வந்து இருந்தாலும் இந்த எமுலேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 or 3 times வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே வந்து இருப்பாங்க. ஸோ நீங்கள் எனேபிள் ஆட்டோமேட்டிக் அப்டேட்ஸ் வந்து கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இல்லை நெட் இல்லை அப்படின்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா அன்டிக் வந்து பண்ணிருங்க. நான் வந்து எனேபிள் வந்து கொடுத்துறேன். கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து கொடுத்துறேன். ஸோ இந்த இடத்துல நம்ம பயாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லோட் பண்ணி ஆகணும். நம்ம இதுக்கு முன்னாடியே பயாஸ் வந்து டவுன்லோட் வந்து பண்ணி வச்சிருந்தோம். ஸோ வெளியே வந்துடுறேன். இந்த இடத்துல PS2 bias இருக்கு. ஸோ இதை கொடுத்து எக்ஸ்ட்ராக்ட் ஃபைல்ஸ் வந்து கொடுத்துட்றேன். ஸோ அது வந்து ஓகே கொடுத்துட்றேன். ஸோ இப்போ இதோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜஸ்ட் பயாஸ் அப்படின்னு வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பயாஸை வந்து கட் பண்ணி நான் அப்படியே வந்து இந்த Emulator ஃபோல்டருக்குள்ளேயே வந்து நான் வந்து பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இந்த Emulator ஃபோல்டருக்குள்ளே இந்த பயாஸ் வந்து இருக்குது. ஸோ நான் இப்போ இந்த Emulator ஃபோல்டருக்குள்ளே இருக்க பயாஸ் ஃபோல்டர் இதில் வந்து சூஸ் பண்ணி ஆகணும். பிக்சர் அந்த செக்ஷனில் வந்து இருக்குது. நான் ப்ரௌஸ் வந்து கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு பிக்சர் வந்து போயிடுறேன். PCSX2 போயிடுறேன். அந்த Emulator ஃபோல்டருக்குள்ளே போயிடுறேன். அடுத்து பயாஸ் ஃபோல்டருக்கு செலக்ட் ஃபோல்டர் வந்து கொடுக்குறேன். ஸோ கொடுத்தோன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பயாஸ் எல்லாமே வந்து இதில் வந்து காட்டுது. ஸோ இதில் வந்து USA வந்து நான் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். USA வந்து சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து கொடுத்துட்றேன்.
ஸோ இந்த இடத்துல ISO file வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ ISO ஃபைலுங்கிறது கேம் ஃபைலை வந்து சொல்கிறேன். ஸோ கேம் ஃபைலுக்கான லிங்க் நான் ஏதாவது வந்து கொடுத்தேன் அப்படின்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சோனி சைட்லேருந்து டேக் டவுன் வந்து பண்ணிடுவாங்க, யூடியூப்காரனே முடிச்சு விட்ருவான். உங்களுக்கு ஏதாவது வந்து கேம் வேணும் அப்படின்னா அதை நீங்கள் கூகுளில் போய் போட்டு இப்போ பிளாக் வேணும்னா பிளாக் ISOன்னு போட்டிங்கன்னா ஸோ அந்த ISO வந்து கிடச்சிரும். ஸோ அதே மாதிரி காட் ஆஃப் ISOன்னு போட்டிங்கனாலே அந்த ISO வந்து கிடச்சிரும். ஸோ இப்போ அந்த ISOவை இந்த இடத்துல வந்து நம்ம லோட் பண்ணி ஆகணும். வெளியே வந்து நம்ம ரெட் டெட் ரிவால்வர் ISO வந்து இருக்குது. ஸோ இந்த ரெட் டெட் ரிவால்வர் வந்து ஒரு ராக் ஸ்டார் கேமு. ஸோ PS2க்கு வந்தது. ஸோ இந்த ISO உள்ளே எடுத்துகிட்டு வரேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோல்டர் வந்து கிரியேட் பண்ணுறேன். அதுக்கு வந்து கேம்ஸ் அப்படிங்கிற நேம் வந்து கொடுத்துட்றேன். ஸோ கொடுத்துட்டு அந்த கேம்ஸ்குள்ளே நான் அதை வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் பண்ணுறேன். இப்போ அந்த எமுலேட்டரில் அந்த ஃபோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஆட் பண்ணி ஆகணும். ஸோ ஆட் வந்து கொடுத்துட்றேன். ஆட் கொடுத்துட்டு ஸோ இது வந்து பிக்சரில் ஸோ PCX2க்குள்ளே அந்த Emulator ஃபோல்டருக்குள்ளே கேம்ஸு அதை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு எஸ் வந்து கொடுத்துட்றேன். ஸோ கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து கொடுத்துட்றேன். ஸோ இந்த இடத்துல நான் வந்து PS4 controller வந்து பிசியில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். எந்த கண்ட்ரோலர் வேணாலும் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணலாம். ஸோ 100 ரூபா கண்ட்ரோலர்லேருந்து நீங்கள் 3000 4000 கண்ட்ரோலர் வரைக்கும் PS5 controller வரைக்கும் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா PlayStation 4 controller வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து கண்ட்ரோலர் டைப் வந்து டியூவல் ஷாக் 2ன்னு இருக்குது. ஸோ இது வந்து PS2 version நினைக்கிறேன். இது வந்து டியூவல் ஷாக் 4 நம்ம வந்து வச்சிருக்கிறது. ஸோ நம்ம இது இங்கே எதுவும் சூஸ் பண்ண தேவையில்லை. அப்புறம் உள்ளே போய் நம்ம செட்டிங் வந்து மாற்றிக்கலாம். அதனால் நான் இந்த இடத்துல நெக்ஸ்ட் வந்து கொடுத்துட்றேன். செட்டப் வந்து கம்ப்ளீட் ஆகிவிட்டது. ஸோ இப்போ வந்து ஃபினிஷ் வந்து கொடுத்துட்றேன். ஸோ இதுதான் Emulator ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த எமுலேட்டரில் நான் ISO image கொஞ்சம் பெருசு வந்து பண்ணிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து செட்டிங் வந்து போயிடலாம். இன்டர்ஃபேஸ் வந்து கொடுத்துட்றேன். கொடுத்தோன்னே ஸோ இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் வந்து மாற்றணும். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு இன்டர்ஃபேஸ் ஒன்றும் தேவையில்லை. கேம் லிஸ்ட்டு, ஸோ இதை நீங்கள் ISO folder எங்கே இருக்கோ அதை நம்ம முன்னே சூஸ் பண்ணிட்டோம். பயாஸும் அதே மாதிரி சூஸ் பண்ணிட்டோம். Emulation, ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் வந்து தேவையில்லை. ஸோ அடுத்தது கிராஃபிக்ஸ். ஸோ இதில் நிறைய விஷயங்கள் மாற்ற வேண்டியது இருக்குது. ஸோ ரெண்டரர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிராஃபிக்ஸ் கார்டு வந்து தனியாக வச்சுருக்கீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் அதில் வந்து நீங்கள் வந்து DirectX 11 சப்போர்ட்டா இல்லை 12 சப்போர்ட்டா, ஸோ ரொம்ப ஹை எண்ட் கார்டு வச்சுருந்தா 12 வந்து சப்போர்ட் ஆகும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா GTX 1660 வந்து வச்சுருக்கேன். ஸோ அதனால் நான் DirectX 11 வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். அடாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா GTX 1660. So இது வந்து சூப்பர் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபுல் ஸ்க்ரீன் மோடில் ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரெசல்யூஷன் என்னவோ அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து 1080 வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்தது ஆஸ்பெக்ட் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நான் வந்து ஒயிட் ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி FMV aspect ratio இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ஸ்க்ரீன் வந்து கொடுத்துக்கிறேன். அடுத்தது அப்ளை ஒயிட் ஸ்க்ரீன் பேச்சஸ் இருக்குல்ல, இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் வந்து பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்து ரெண்டரிங். ஸோ ரெண்டரிங்கில் நிறைய விஷயங்கள் வந்து மாற்ற வேண்டியது இருக்குது. ஸோ ரெண்டரிங்கில் ஸோ நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து கிராஃபிக்ஸ் கார்டு உங்களுக்கு எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். ஸோ நம்மளது எல்லாமே 1080 தான். அதனால் நான் ஃபுல் HD வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் 720 கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம், இல்லை நேட்டிவ் PS2 அது ரெசல்யூஷனில் ஆடுறதா இருந்தாலும் நீங்கள் வந்து ஆடலாம். நான் வந்து ஃபுல் HD வந்து கொடுத்துட்றேன். ஸோ இந்த இடத்துல டெக்ஸ்டர் ஃபில்டரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெயின் இண்டியர் PS2வே வந்து இருக்கட்டும். ஸோ மற்ற எந்த விஷயங்களும் இதில் வந்து மாற்ற தேவையில்லை. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டர் ரிப்ளேஸ்மெண்ட்டுன்னு இருக்குது. ஸோ நிறைய PS2 கேம்ஸுக்கு வந்து டெக்ஸ்டர் ஃபைல்ஸ் வந்து தனியாக வந்து இருக்குது. அந்த லிங்க்கெல்லாம் நம்ம கொடுக்க முடியாது.
பட் இருந்தாலும் ஸோ நீங்கள் அதை எப்படி வந்து டவுன்லோட் பண்ணணும்னா, இப்போ காட் ஆஃப் வார் 2க்கான ஸோ PS2 texture ஃபைல்ஸ்ன்னு போட்டிங்கன்னா கூகுளில் ஃபஸ்ட்டே வந்து வந்துடும். அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். அதை டவுன்லோட் பண்ணி எடுத்துகிட்டு போய் ஸோ நீங்கள் வந்து டாக்குமெண்ட்டில் PCX2 அதில் டெக்ஸ்டர் ஃபோல்டருக்குள்ளே போட்டுட்டு இந்த இடத்துல லோட் டெக்ஸ்டர் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா இதை செலக்ட் பண்ணணும். இதை கொடுத்தீங்க அப்படின்னா டெக்ஸ்டர் வந்து லோட் ஆகும். இந்த ரெட் ஹெட் ரிவால்வருக்கு டெக்ஸ்டர்லாம் கிடையாது, அதனால் நம்ம வந்து இதை வந்து டிக் பண்ண தேவையில்லை. ஸோ டெக்ஸ்டர் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி போட்டிங்கன்னா இதை வந்து டிக் கொடுத்துருங்க. ஸோ அடுத்தது போஸ்ட் ப்ராசஸிங்கில் ஒன்றும் தேவையில்லை, OSTயில் ஒன்றும் தேவையில்லை. ஸோ அதே மாதிரி ரெக்கார்டிங், ஸோ இதில் ஒன்றுமே தேவையில்லை. ஆடியோவில் பார்த்தீங்கன்னா ஆடியோ டிவைஸ் மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கோங்க. எதில் வந்து ஆடியோ டிவைஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. மெமரி கார்டில் எதுவும் தேவையில்லை. அதே மாதிரி நெட்ஒர்க், ஸோ இந்த நெட்ஒர்க் STTயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதை நான் ட்ரை பண்ணது கிடையாது. இந்த PS2வில் நிறையா வந்து ஆன்லைன் கேம்ஸ் வந்து கடைசியாக வந்திருந்தது. PS2வில் ஆன்லைன் கேம்ஸ் வந்து இருக்குது. ஸோ எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதை வந்து இந்த எமுலேட்டரில் ப்ளே பண்ணுற மாதிரி இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பட் இது வந்து நெட்டில் சொல்லியிருக்காங்க, நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணது கிடையாது. ஸோ நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் வந்து சொல்கிறேன். ஸோ இதில் நம்ம எதுவும் மாற்ற தேவை கிடையாது. ஃபோல்டர்ஸு, அச்சீவ்மெண்ட்ஸு இதுலேயும் நம்ம எதுவும் தேவை கிடையாது. இதை நம்ம வந்து ஜஸ்ட் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து எமுலேட்டருக்கான செட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டோம். ஸோ அடுத்தது ஸோ செட்டிங்கில் போயிட்டு கண்ட்ரோலர் செட்டிங் வந்து நம்ம வந்து கொடுத்தாகணும். ஸோ இந்த இடத்துல கண்ட்ரோலர் இருக்குல்ல, இதை வந்து கொடுத்துடலாம். நம்மளோட கமெண்ட்ல வந்து நிறைய பேர் கேட்பாங்க, ப்ரோ இந்த காட் ஆஃபரில் இந்த இடத்துல இந்த பட்டன் அழுத்தணுமே, என்ன பட்டன் அழுத்துறது அப்படின்ட்டு. அது எல்லாமே இந்த கண்ட்ரோலர் லே அவுட்ல தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். ஸோ இப்போ வந்து இந்த D pad L2 R2 அதே மாதிரி R3 L3A right analog left analog எல்லாத்தையும் பொறுமையாக வந்து கொடுக்கணும். ஒவ்வொன்றும் கொடுக்கறதுக்கு டைம் ஆகும். இப்போ டி பேடில் அப்பு கொடுத்துட்டேன், லெஃப்ட் கொடுத்துட்டேன், ரைட்டு கொடுத்துட்டேன், அதே மாதிரி டவுன் கொடுத்துட்டேன். ஸோ இது மீதி எல்லாத்தையும் வந்து நான் ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணுறேன். இப்போ மொத்தமாக கண்ட்ரோலரில் இருக்க எல்லா பட்டன்ஸுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் டைம் ஆகும், பட் இதை கரெக்டாக பண்ணாதான் நம்மளால் உள்ள வந்து ப்ளே பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து எல்லாத்தையும் கரெக்டாக கொடுத்துட்டு க்ளோஸ் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து இன்னும் ஒரே ஒரு செட்டிங் இருக்குது. ஸோ எந்த கேம் நீங்கள் வந்து சூஸ் பண்ணி விளையாடுறதா இருந்தாலும் அந்த கேமை வந்து நீங்கள் ரைட் கிளிக் கொடுத்து ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சம்மரி, அப்புறம் இன்டர்ஃபேஸ், கீழே வந்து பேச்சஸ்ன்னு ஒன்று வந்து இருக்கும். இந்த பேச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து செலக்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா இந்த பேச்சஸ் வந்து ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இதில் வந்து இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா 60 FPS patch வந்து இருக்கும் நிறைய கேம்ஸுக்கு. அதே மாதிரி இந்த பிளாக் பார்ஸுங்கிறது மேலேயும் கீழேயும் பார்ஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த பார்ஸும் நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி HUD change பண்ணுறது, லோவர் பாட்டம் HUD. So இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல blur or post processing removal இதெல்லாம் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த பேச்சஸ் மட்டும் எல்லா கேமுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தனித்தனியாக நீங்கள் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அதை கரெக்டாக பார்த்து எனேபிள் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம கேமை வந்து ஓப்பன் பண்ணலாம். ஸோ கேமை டபுள் கிளிக் பண்ணிக்குவோம். வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு. நல்லா ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகுது. ஸோ அந்த பேச்சஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து அப்ளை வந்து கொடுத்துருந்தோம்ல, அதனால வந்து பார்த்தீங்கன்னா நல்லா 60 FPSல நம்மளால வந்து ப்ளே பண்ண முடியுது. ஸோ இந்த கிராஃபிக்ஸ் கார்டு, அதாவது 1660 கிராஃபிக்ஸ் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் பழைய கிராஃபிக்ஸ் கார்டு. ஸோ நம்மளோட ஸ்ட்ரீமிங் பிசியில் தான் இதை நான் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். கேமிங் பிசியில் இன்னும் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பெட்டர் ரெசல்யூஷனில் பெட்டர் குவாலிட்டியில் நம்மளால் அந்த Emulator வந்து ப்ளே பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து நல்ல கிராஃபிக்ஸ் கார்டு வந்து வச்சிருந்தீங்க அப்படின்னா, நல்ல ஹெவியான கிராஃபிக்ஸ் கார்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த கிராஃபிக்ஸ் கார்டில் உங்களால் 4K அளவு கூட ரெசல்யூஷன் செட் பண்ணி உங்களால் வந்து ப்ளே பண்ண முடியும். 4090 வச்சிருந்தீங்கன்னா உங்களால் 4K அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ண முடியும் இந்த Emulator வச்சுக்கிட்டு.
நிறைய கேம்ஸ் வந்து சொல்கிறேன். சரி, ஓகே கேஸ், இந்த Emulator வீடியோ வந்து இப்போ நம்ம அப்லோட் பண்ணதுக்கான காரணம் இந்த Emulator வெர்ஷன் வந்து நிறைய ஃபியூச்சர்ஸோட வந்து இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த Emulator வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் இதை வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோக்கு கீழே எந்த ஒரு லிங்க்குமே வந்து இருக்காது. ஸோ காரணம் என்னென்னா, ஏதாவது லிங்கை போட்டேன் அப்படின்னா யூடியூப்காரனும் சரி சோனியும் சரி நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக முடிச்சு விட்ருவாங்க. ஸோ அதனால் நான் வீடியோ திரும்ப பாருங்கள், பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து புரியும். அந்தந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோடு வந்து பண்ணிக்கோங்க. அப்புறம் லிங்க் இல்லை லிங்க் இல்லைன்னு கமெண்ட்ல வந்து போட்டுட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா லிங்க் போட்டோம் அப்படின்னா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து இருக்காது. இந்த Emulator வீடியோலாம் இன்ஸ்டால் பண்ணக்கூடாது. பட் இருந்தாலும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அதுக்காக தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். பொறுமையாக வீடியோ பார்த்து ஸோ என்ன சொல்லியிருக்கணும் அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களால் நல்ல குவாலிட்டியில் PS2 கேம்ஸ்லாம் வந்து ப்ளே பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வரட்டா?